வேல் வாங்கின கதையை நம்ம இதுக்கு மொத வீடியோல பார்த்தோம். இப்போ ஏன் சிக்கலுக்கு சிக்கல்னு பேர் வந்தது அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன். அதுக்கான காரணத்தை பார்ப்போம். காமதேனு மல்லி வனத்துல வாழ்ந்து வந்ததா சொல்றாங்க. இப்போ சிக்கல் இருக்கிற இடத்துல அப்போ ஒரு மல்லி வனம் இருந்தது. அந்த வனத்துல இருந்த காமதேனு ஒரு வாட்டி மாமிசம் உண்டதால் சிவபெருமான் கோபம் கொண்டார். அவர் கோபம் தணியறதுக்காக காமதேனு தன்னோட பாலால ஒரு குளம் எழுப்புச்சு. அந்த குளத்துல தான் புனித நீராடி அவரோட கோபத்தை குறைச்சது. அந்த குளம் பேரே பார்க்குளம். இப்பயும் நவநீதேஸ்வரர் கோயில்ல இருக்கிற குளம். அந்த குளத்துல வசிஷ்டர் ஒரு முறை அந்த பாலால் ஏற்பட்ட வெண்ணெயை எடுத்து ஒரு லிங்கம் செய்து வழிபட்டார். அந்த லிங்கம் அவர் பூஜை முடிச்சதும் நவுத்த பார்த்தப்போ நவர மாட்டேங்குது. அந்த லிங்கம் அங்கேயே நிலை பெற்றது. அந்த லிங்கமே சுயம்பா உருவான திருவெண்ணெய்நாதர் சிக்கல்ல நமக்கு காட்சி தரார். இப்போ அந்த சிக்கல் அப்படிங்கிற பேருக்கு காரணமே நம்ம வசிஷ்டருக்கு ஏற்பட்ட சிக்கல் தான். அவர் நவத்த ட்ரை பண்ணியும் நவராத லிங்கம் அங்கேயே நிலை பெற்றதுனால வசிஷ்டர் கொடுத்த பேர் தான் சிக்கல். சிக்கல் திருவெண்ணெய்நாதர் திருக்கோயில். அனைவரும் தரிசித்து அருள் பெறுவோம். உங்களுக்காக Ram's Temple Vlogs.